தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வைகை ஆற்றில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுத்து கொட்டப்படுவது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் பதிலளிப்பதற்காக தற்போது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம். எந்த வழக்கு?
ஆம் பாலவேல், அதாவது வந்து மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் வந்து வைகை நாகராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் வந்து வைகை ஆற்று வைகை ஆற்றில் மதுரையில் உள்ள வைகை ஆற்றில் கழிவு நீர்கள் கலக்கிறது, அதுவும் சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர்கள் கலை கலக்கிறது. குறிப்பாக அரசு மதுரை அரசு பெரியார் மருத்துவமனையில் ஆயிரக்கணக்கான உள்நோயாளிகள் மற்றும் வெளி நோயாளிகள் பல்வேறு சிகிச்சையில் அறுவை சிகிச்சையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மருத்துவ திட திரவ மருத்துவ கழிவுகள் வந்து சுத்திகரிக்கப்படாமல் வைகை ஆற்றில் ஆழ்வாபுர ஆழ்வார்புரத்தில் நேரடியாக கலக்கிறது. இதனால் குடிநீர் மற்றும் வந்து நிலத்தடி நீர் மாசுபடுகிறது. எனவே வந்து சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர், மருத்துவ கழிவுநீர் வைகை ஆற்றில் நேரடியாக கடு கலப்பதை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அப்பொழுது நீதிபதி நீதிபதிகள் இந்த வழக்கில் வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வந்து மாநகராட்சி ஆணையர் மற்றும் மருத்துவக் கல்லூரி டீன் உள்ளிட்டோர் வந்து பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். பாலவேல்.
நன்றி கருணாகரன், விரிவான விவரங்களுக்கு.